நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு ஆர்.எஸ். பாரதி ஆணவ பேச்சு, அண்ணாமலை தந்த அதிரடி பதில். வாய்க்கு வாய் சமூக நீதி சமூக நீதின்னு பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் பலருக்கும் அவங்க ரத்தத்துக்குள்ளே ஊறி போன ஒரு உணர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாதி உணர்வு. இதில் வந்து குறிப்பிடத்தக்க நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர்.எஸ். பாரதி அவர்கள். அவர் ஏற்கனவே வந்து பலவிதமான மேடைகளில் பலவிதமான பேச்சுக்களை பேசி சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது வழக்கம். அதே போல தான் ஏற்கனவே வந்து தாழ்த்தப்பட்டவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு நீதிபதிகள் ஆகிக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து திமுக போட்ட பிச்சை, திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு சொன்னது வந்து பரவலாக எதிர்ப்புகளை சம்பாதிச்சது. அதே போல தான் தற்போது ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசினாங்கிறது நீங்கள் கேளுங்க. அதே போல் அவருடைய இந்த ஆணவம் கலந்த பேச்சுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன பதில் சொல்லியிருக்கிறாருங்கிறது இந்த பதிவினுடைய இறுதியில் வரும். நன்றி, வணக்கம்.
மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான். காரணம் என்ன, இதை நாம் நினைக்கணும். நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குல பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு பிஏ பட்டம் பெற்றால் உடனே ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி ஆர்.எஸ். பாரதி, அப்போ என் பேர் வேறு, பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்?
மக்களை பார்த்து பிச்சை அப்படின்னு சொல்றது, மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள்ங்கிற பொருள்படும் வகையில் பல்வேறு பிரிவினரை பார்த்து உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு காரணம் திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படிங்கிற வார்த்தைகளை பதிவு ஒன்று வந்து இவருக்கு பல முறை பழக்கமான ஒன்று. இந்த விஷயம் வந்து பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிற நிலையில் இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு பொதுமக்களிடையே பலத்த எதிர்ப்பு வருகிறதோ அப்போதெல்லாம் அறிவாலய வாசலிலேயே இருக்கும் திரு ஆர்.எஸ். பாரதியை ஏவி விடுவார்கள் போல. கள்ளக்குறிச்சியில் திமுக ஆதரவோடு நடந்த கள்ளச்சாராய விற்பனையில் 65 உயிர்கள் பலியானதை மடைமாற்ற திரு ஆர்.எஸ். பாரதியை களமிறக்கி இருக்கிறார்கள். முன்பு ஒரு முறை தமிழகத்தில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு நீதிமன்ற பதவிகள் கிடைத்தது திமுக போட்ட பிச்சை என்று பேசினார். இன்று தமிழகத்தில் மருத்துவர்கள் உருவானது திமுக போட்ட பிச்சை என்று பேசியுள்ளார். அதோடு தமிழகத்தில் நின்று நாய் கூட பிஏ பட்டம் வாங்குகிறது என்று ஒரு ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்தை அவமானப்படுத்தி பேசியிருக்கிறார் திரு ஆர்.எஸ். பாரதி என்று கூறுகின்ற திரு அண்ணாமலை அவர்கள் மேலும் அவர் கூறுகையில், தமிழகத்தில் 1967ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக இதுவரை வெறும் 5 அரசு மருத்துவக் கல்லூரிகளை மட்டுமே அமைத்துள்ளது என்பதை மறந்த திரு ஆர்.எஸ். பாரதி, தமிழகத்தில் மருத்துவர்களை உருவாக்கியதே திமுக தான் என்று போலி பெருமை பேசிக் கொள்கிறார். திமுக முதல் குடும்பத்தினர் மீதுள்ள வழக்குகளுக்கு வாதாட வேண்டுமானால் டெல்லி, மும்பையில் இருந்து பல மூத்த வழக்கறிஞர்களையும் தமிழக அரசு சார்பான வழக்குகளுக்கு தமிழகத்தின் மூத்த வழக்கறிஞர்களையும் தேர்ந்தெடுக்கும் கோபாலபுர குடும்பம் திரு ஆர்.எஸ். பாரதியை வாதாட அனுப்புவது கதைக்கு உதவாத வழக்குகளுக்காகத்தான். தங்கள் பெற்றோரின் கடின உழைப்பாலும் தங்களது கடும் முயற்சியாலும் படித்து முன்னேறும் மாணவ செல்வங்களை அவமானப்படுத்தி மட்டுமின்றி அவர்கள் வளர்ச்சிக்கு திமுக தான் காரணம் என கூறிக்கொள்ளும் திரு ஆர்.எஸ். பாரதி போன்றவர்களைத்தான் திமுக உண்மையில் உருவாக்கியுள்ளது. தமிழக மக்கள் அனைவரையும் பிச்சைக்காரர்கள் என்ற ரீதியில் தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கும் திமுகவின் ஆணவ போக்குக்கும் திரு ஆர்.எஸ். பாரதி வாய்த்துடுக்குக்கும் கடும் கண்டனத்துக்கு உரியது. தமிழக மக்கள் அனைவரும் திமுகவினரை போன்றவர்கள் அல்ல, தமிழக மக்கள் தன்மானம் மிக்கவர்கள் என கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.